ஹலோ விஎஸ்எல்எஸ், நமஸ்காரம். இப்போ வந்து இந்த வீடியோவில் என்ன காமிக்க போகிறேன்னா, இப்போது இந்த வீடு கட்டி ஒரு ஷேப்புக்கு வந்து யூபிவிசி ஜன்னல் எல்லாம் போட்டாச்சு. டோரும் மெயின் டோர் வந்து ஸ்டீல் டோர் போட்டாச்சு. உள்ளே வந்து மற்ற ரூம்களுக்கும் வந்து எல்லா டோரும் வந்து போட்டாச்சு. இப்போது ஜன்னல் போட்டாச்சு, எல்லா ரூமுக்கும் வந்து டோரும் வந்து போட்டாச்சு, ஜன்னலும் போட்டாச்சு. ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னா, உள்ளே வந்து எம்டியாக எல்லா ரூமும் இருக்கிறனால பயங்கரமாக வந்து எக்கோ அடிக்குது. ஸோ அது வந்து நீங்கள் இப்போது கேட்டிருப்பீங்க, எதுக்காக அப்படின்னா, அந்த நம்ம காங்க்ரீட் வால்ஸில் வந்து நம்ம எழுப்பக்கூடிய ஒளி வந்து அப்படியே வந்து அது வந்து நம்ம மேலே திரும்பி வந்துடும். ஸோ அதை சரி பண்ணுறதுக்கு ஃபர்னிச்சர் போட்டாலோ இல்லை கர்டைன்ஸ் அந்த ஸ்க்ரீன்லாம் போடுவாங்கள்ல, அதெல்லாம் போட்டால் வந்து ஆட்டோமேட்டிக்காக அது வந்து கம்மி ஆகிடும். ஸோ இது வந்து ஒன்றும் பெருசாக நம்ம ஒன்றும் பெருசாக பண்ணுறதுக்கு இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து பண்ணிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து கம்மியாகும். பட் இந்த மாதிரி ஒரு சவுண்டு நம்ம இந்த டைமில் தான் இதை வந்து ரசிக்க முடியும். மற்ற டைமில் இது வந்து நம்மளால் வந்து அவ்வளோவா கேட்க முடியாது. உள்ள திங்ஸ்லாம் வந்துட்ட பிறகு அதான் வந்து இந்த மாதிரி வந்து நடக்குது. ஐயோ அப்பா, எவ்வளோ சவுண்டு வருது. சரிங்க வியூவர்ஸ், thanks for வாட்சிங், பை.